பொதுவாக தளபதி விஜய், தல அஜித் இந்த ரெண்டு பேரோட ரசிகரோட அலப்பறை தான் பயங்கரமாக இருக்கும். குறிப்பாக வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அதாவது கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் தான் சண்டை போடுவாங்க. உன் ஹீரோ பெருசா, என் ஹீரோ பெருசா, தலை தான் பெருசு, இல்லை தளபதி தான் பெருசு அப்படின்னு சொல்லி இந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுலேருந்து பேனர் வைக்கிறதுலேருந்து அடிக்கடி மோதல் வரும். குறிப்பாக இந்த ரெண்டு பேரோட படங்கள் பக்கத்து பக்கத்து தியேட்டர் ரிலீஸ் ஆச்சுன்னா முடிஞ்சது தியேட்டரு. ஸோ மிகப்பெரிய ஒரு அசம்பாவே நடக்கும்னு வச்சுங்களேன். அது மட்டும் கிடையாது, இந்த பஸ் மேலே ஏறி டான்ஸ் ஆடுறது, அங்கேருந்து கீழே விழுந்து சாகிறது, கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகங்கிற பேரில் அங்கே ஏறி விழுந்து கையை காலை உடச்சிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாகவே செய்வாங்க நம்ம அஜித் மற்றும் விஜய் ரசிகர்கள். அது வந்து ஏதோ நாட்டுக்காக தியாகம் செய்கிற நம்ம இராணுவ வீரர்கள் போன்று ஒரு நினப்பு அவங்களுக்கு. ஸோ அதை பல தடவை நம்ம பார்த்துருக்கோம். அதை பற்றி என் கவலையே படாமல் என் தலைவனுக்கு தான்டா என் உயிர், அதை பற்றியான கவலையே கிடையாது அப்படின்னு கெத்தாலாம் அவங்க பேசுவாங்க. இதை பார்த்தா சமூக ஆர்வலர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவலையோட சில விஷயங்களை சொல்லுவாங்க, அறிவுரைகளை சொல்லுவாங்க. இப்போ விஜய் அஜித் ரசிகர்கள் தான் அப்படின்னா, இப்போ இன்னொரு ஹீரோ ரசிகர்களும் அப்படிப்பட்ட ஒரு செயலில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. வேற யாரும் இல்லை, நம்ம chiyaan vikram ரசிகர்கள் தான். அவங்க பண்ணுற அலப்பறை பார்த்தீங்கன்னா நேற்று முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருந்துச்சு. அதாவது நமக்கே தெரியும், இந்த thangalaan ப்ரொமோஷனில் வந்து ஒரு நிருபர் கேட்டார், என்ன sir Vijay sir, Ajith sir, Suriya sir இவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் அதிகம், ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சு உங்களுக்கு ரசிகர் பட்டாளமே இல்லையே அப்படின்னு கேட்க விக்ரமே செம டென்ஷன் ஆகிட்டாரு நேரடியாக கேள்வி கேட்கும்போது. ஸோ அப்படி இப்படின்னு அவர் வந்து அந்த நிருபரை கலாய்ச்சி கடுப்பாக சில விஷயங்கள் பேசி அப்போ ஒரு விஷயம் சொன்னார் chiyaan vikram, நீங்கள் படம் ரிலீஸ் அன்னைக்கு மட்டும் பாருங்கள் என் ரசிகர்கள் எப்படியெல்லாம் வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தமிழ்நாடு முழுக்க thangalaan படம் ரிலீஸ் ஆகிற அந்த தியேட்டர்கள் எல்லாமே இது வரைக்கும் vikram ரசிகர்கள் இப்படி ஒரு அளப்பறையை பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு பக்கம் thangalaan கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான அந்த பழங்குடியினர் தோற்றத்தில் வந்து ஒரு பத்து இருபது இளைஞர்கள் வந்தாங்க. அதே மாதிரி விக்ரமோட மற்ற படங்களோட கெட்டப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெட்டப்பில் அந்த படத்துக்கு வந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த விஜய் அஜித் ரசிகர்கள் அலப்பறை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பஸ் மேலே ஏறி கிட்டத்தட்ட அப்படி ஒரு சம்பவம் பண்ணி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சிருக்காங்க. ஸோ தேவையில்லாமல் vikram ரசிகர்கள் இது வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. இப்போ நாங்களும் விஜய் அஜித் ரசிகர்கள் ரேஞ்சுக்கு அலப்பறை பண்ணாதான் எங்கள் ஹீரோவுக்கு ஒரு கெத்து அப்படின்னு நினச்சாங்களேன்னு தெரில, தேவையில்லாமல் அலப்பறை பண்ணி பப்ளிக்கு இடையூறு விளைவிச்சாங்க. நிச்சயமாக chiyaan vikram அவர்களே இதை விரும்ப மாட்டார். இனி வரும் படங்கள்லையாவது chiyaan vikram ரசிகர்கள் இப்படிப்பட்ட அலப்பறை அப்படிங்கிற பேரில் தேவையில்லாமல் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறத நிறுத்தணும் அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்களோட கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்குது.